ஏண்டா போலீஸ் ஸ்டேஷன்ல பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவா தொங்க வேண்டியவள கழுத்துல மாலையை போட்டு கார்ல வர கூட்டு வந்திருக்க. குடும்ப கௌரவமா போச்சுடா.
என்னது குடும்ப கௌரவமா? அதான் கல்யாண மண்டபத்திலே பாதி போயிடுச்சே. இவளை மட்டும் நாங்க விட்டுட்டு வந்திருந்த மீதியும் கப்பல் ஏறி இருக்கும். இனி நீங்களாச்சு அவளாச்சு.
அப்படி போறா சிங்கக்குட்டி. நானே நீ நிக்காத மூமெண்ட்ல அம்பிகாவதி ஆயிட்டு ஆடி போயிட்டேன். ஏமா கூட்டிட்டு வந்தவனே கழட்டி விட்டு போயிட்டான்ல, அப்புறம் என்ன கழுத்துல மாலை? முத வேலையா மாலையை கழட்டி தலையை சுத்தி வீசி எறிஞ்சிட்டு கிளம்பு.
என்னையா இது? அவர் என்ன நிக்க வச்சுட்டு போயிட்டாரு. நீங்க என்னடா மாலை கழட்டிட்டு போங்கிறீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
இதுல நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? இது பாரு, எங்க வீட்டுல வேலைக்காரியும் இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணுவான். உன்னை மருமகளை ஏத்த முடியுமா? நீ ஒரு பிட்பாட்டு ஃப்ராடு.
ஆமாய்யா, நான் ஃப்ராடு, பிக் பாக்கெட், திருடிதான். கல்யாணத்தை நிறுத்த வந்தவனா என் கழுத்துல எதுக்குயா தாலி கட்டணும்? இப்ப என் வாழ்க்கையே பாழாயிடுச்சுல, அதுக்கு பதில் சொல்லு.
உன் வாழ்க்கை பாலானா என்ன, தயிரானா எனக்கு என்ன? இது பார், இந்த படிக்கட்டை நீ மிதிச்சதே தப்பு. பரவாயில்ல, நான் பினாயில் வச்சு கிளம்பிக்கிறேன். கிளம்பு நீ முதல்ல.
போ சொல்றியா? போறேன். மாமனாரே, எண்ணி மூணே நாளு மருமகளே வீட்டுக்குள்ள வான உன்னை கெஞ்ச வைக்கல, என் பேரு ராணி இல்ல.
இப்ப என்னக்கா பண்ண போற?
கல்யாண மண்டபத்துல நான் யார் என்னன்னு தெரியாம எனக்காக சப்போர்ட் பண்ணி ஒரு நகை கடைக்காரர் பேசினாரே.
ஆமா, அவனா?
அவரை பத்தி என்ன நினைக்கிற?
அவன் சரியான கேன பயலாச்சே.
நாளைக்கு அந்த நகை கடைக்கு போறோம்.
அக்கோ, பார்த்து பவ்யமா நடிக்கணும்.
அசத்திடுறேன் பாரு. வா.
குப்புசாமி செட்டியார் மருமக மாதிரி தெரியுது. வாங்கம்மா வாங்கம்மா. அன்னைக்கு அந்த செட்டியாருடைய பையன் உன் கழுத்துல தாலிய கட்டுவானோ மாட்டானோன்னு தவிச்சு போயிட்டம்மா. ஆமா, இப்போ மாமனார் உங்ககிட்ட பிரியமா இருக்கான்ல?
ஐயோ, அதேன் கேக்குறீங்க? என் மாமனார் நான் சாப்பிடலன்னா சாப்பிட மாட்டாரு, நான் தூங்கலைன்னா தூங்க மாட்டாரு. என் கால் வலிச்சா அவர் கண்ண தண்ணி வரும்.
அவ்வளவு பாசமாயிட்டானா? ஆமா, இங்க எதுக்குமா வந்தீங்க?
மூத்த மருமகள் எல்லாம் நகை நட்டோட வந்திருக்காங்க, நீ வெறும் கழுத்தோட வந்திருக்க. உனக்கு எவ்வளவு நகை வேணாலும் வாங்கிக்கோன்னு என் மாமனார் சொன்னாரு.
அவ்வளவுதானே? இந்தியாவிலேயே யாரும் இவ்வளவு நகை போட்டது இல்லைன்னு சொல்ற மாதிரி போட்டு அசத்தி போடுறேன். தம்பிகளா, டிசைன்ஸ் காட்டுங்க.
ஐயோ, அதெல்லாம் வேணாங்க. செயின் சிறுசா இருந்தா போதும்.
பேசப்படாது.
கம்மல் கூட சின்னதா.
பேசப்படாது.
மூக்குத்தி சின்னதா இருந்தா.
பேசப்படாது. ஐட்டத்தை ஒண்ணு எடுத்துக்க, மீதியை பார்சல் பண்ணிக்க. நான் யாரு? தானா கூனா குப்புசாமி செட்டியார், 40 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்.
மண்ணாங்கட்டி, இவன் கேன பயலே தான்.
கடையே உன்னோடதுமா, எல்லா நகையும் எடுத்துட்டு போ.
சார் நல்லா இருக்கா?
என்னம்மா இவ்வளவுதான் போட்டிருக்க?
மீதியெல்லாம் பார்சல் பண்ணிட்டேன்.
பார்சல் கொண்டாங்கப்பா. என்னப்பா நீ எல்லாம் போட்டுக்கிட்டியா? ஓ, ஒட்டாள் வரைக்கும் போட்டுக்கிட்டியா?
கைய பாருங்க.
10 வரலையும் மோதிரமா? 20 வரை இல்லைன்னு வருத்தப்பட்டிருப்பியா?
கால்ல 10 வரல இருக்குங்க.
பார்சலை கொண்டாங்கப்பா. வாங்க வாங்கம்மா, வாங்க வாங்க.
பாத்து
ஹலோ, நான் காவண்ணா கூவண்ணா குப்புசாமி செட்டியார் பேசுறேன்.
யோ குப்புசாமி, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
என்ன திருட்டு நகை ஏதாவது சீப்பா வாங்கிட்டுரா?
ஆனா அது இல்லையா, உன் மருமக மேல பாசத்தை கொட்டையாம.
எந்த மருமக மேல?
கடைசி பையன் கல்யாணம் பண்ண இல்லையா, அந்த மருமக.
யோ, அவளை வீட்டுக்குள்ளேயே சேர்த்துக்கலையா? அடிச்சு துரத்தி விட்டுறல.
என்னையா சொல்ற? நீ சொன்னதா சொல்லி என் கடைக்கு வந்து 16 லட்சம் ரூபாய்க்கு நகையை வாங்கிட்டு போயிட்டாளா?
எது எது 16 லட்சம் ரூபாய்க்கா?
ஆமாய்யா, பணத்தை கொடுத்து அனுப்பியா?
10 காசு கூட தர மாட்டேன். ஏயா, என்ன கேன பையன் நினைச்சிட்டியா?
நீ என்ன கேன பையன் நினைச்சியா? இல்ல தெரியாம தான் கேக்குற, நான் என்ன கேன பையலா?
ஐயா, நீ கேன பையதாயா? என் பேர சொல்லி எந்த நாய் வந்து கடல் கொடுத்துருவியா?
யோ குப்புசாமி, மகாலட்சுமியை போயா நாய்ங்கிற இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்கா. இன்னையோட நம்ம 40 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் கட்டு. உன்னைய கோர்ட்டுக்கு இழுத்து கூண்டுல நிறுத்தி 16 லட்சம் ரூபாய் பணத்தையும் வாங்கி அதுக்கு வட்டியா உன் மானத்தையும் வாங்கல வாங்குறேன்.
என்னப்பா?
பாடிடா, நம்ம குடும்ப கௌரவம் கப்பல் ஏறிடுச்சு. 8 கால நியூஸ் போட்டிருக்க.
அந்த பொண்ணு 16 லட்சம் ரூபாய்க்கு நகை வாங்கினுச்சுல்ல, அதுக்கு உண்டான பணத்தை இந்த கைட்டு பையன் கொடுக்கல. அந்த நகை செட்டி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அவளை தூக்கி உள்ளார வச்சுட்டான்.
இது தெரியுமா, குப்புசாமி செட்டியார் மருமகள் கைதுன்னு
பொட்டை இடத்துல மட்டுமா போட்டிருக்கேன். விவகாரம் கோர்ட் வரைக்கும் போயிடுச்சு தெரியுமா? நம்ம குடும்பத்துல எவனும் கோர்ட் வாசல மிதிச்சதுல தெரிஞ்சுக்க.
எஸ், ராணி ராணி ராணி.
சொல்லுமா, நான் சொல்வதெல்லாம் உண்மை. அழாதம்மா, அழாம சொல்லுமா, அழாதம்மா. ஏமா அழாம சொல்லுமா, ஏமா அழுகிற, அழாம சொல்லுமா. அம்மா நான் சொல்றேன், அதுக்கு நீ தலையசைக்கிறியா? நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை.
ஆரம்பமே அஸ்தலா இருக்கு. இது ஓவர் ஆக்டிங்.
ஓயா, ராணி.
உன் பேர் என்னம்மா? நீ நகைக்கடையில மோசடி பண்ணியா?
சார், உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தா இப்படி ஒரு கேள்வி கேப்பீங்களா?
ஆண்டவன் தான் எனக்கு அந்த குழந்தை பாக்கியமே இல்லாம பண்ணிட்டானே.
என்ன உங்க மகளா நினைச்சு பாருங்க. என்ன இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா?
அப்படின்னா நீ எந்த மோசடியும் பண்ணலையா? Your honour, நகைக்கடை நந்தகோபால் செட்டியாரை விசாரிக்க அனுமதி கோருகிறேன்.
Nandagopal Chettiar, Nandagopal Chettiar, Nandagopal Chettiar.
நீங்க தான் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா?
ஆமா.
அந்த பொண்ணு என் கடையில வந்து மோசடி பண்ணாலும் இல்லையான்னு விசாரிக்கிறதுக்காக என்னை கூப்பிடுறீங்க, அப்படித்தானே?
ஆமா ஆமா.
வக்கீல் தானே இவனை கேள்வி கேட்கணும், இவனை வக்கீல கேள்வி கேட்கறான். ஏனுங்க கோர்ட்டு நடைமுறையை மாத்திட்டாங்களா?
I don't know.
Thank you.
ஆமா, அவங்க பேரு இந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் போஸ்ட் பணம் கொடுத்து வாங்குனீங்களா அல்ல திறமையில வாங்குனீங்களா?
ரங்கசாமி. இந்த காலத்துல பணம் கொடுக்காம என்ன இது? நான் கேள்வி கேட்கணும், நீ கேட்டுக்கிட்டு இருக்க.
சரி சார், நீங்க கேளுங்க.
அந்த பொண்ணு உன் நகைக்கடையில மோசடி பண்ணாளா?
சார், நான் பரம்பரை பரம்பரையா தங்க வியாபாரம் பண்றவன். தங்கத்தை பார்த்த உடனே எது அசல் எது போலின்னு கரெக்டா சொல்லிப்படுவேன். தங்கமும் பொண்ணும் ஒண்ணுதான் சார். இந்த பொண்ணை பார்த்தா அசல் 24 கேரட் தங்கம் மாதிரியே எனக்கு தெரியுது.
I objection your honour. இது கல்யாண மண்டபத்துல பேசுற டயலாக், அதை எங்கேயும் பேசுற பாருங்க.
Order, order, order.
Sorry எஜமா.
அசல் 24 கேரட் தங்கம்னு சொல்றீங்க, பின்ன எதுக்கு இந்த பொண்ணு மேல கேஸ் போட்டு கோர்ட் வரைக்கும் கொண்டாந்து இருக்கிறீங்க?
இந்த பெண்ணோட பெருமை இந்த நாட்டுக்கு தெரியணும், குறிப்பா அந்த குப்புசாமி செட்டியாருக்கு தெரியணும். அதான்.
நீங்க போலாம்.
சரி
சார், என் மாமா தான் நகை வாங்க சொல்லி என்ன மாட்டி விட்டாரு.
ஏமா?
நான் ஒரு ஏழை பொண்ணு, வரதட்சணை இல்லாம வந்ததுக்காக என்னை எப்படி எல்லாம் கொடுமைப்படுத்தினாரு தெரியுமா?
சொல்லுமா.
Your honour, 4 பேருக்கு முன்னால சொல்ல முடியாத அளவுக்கு ஏதோ கொடுமை பண்ணியிருக்காரு.
ஆமா சார், ஆமா.
Your honour, Kuppusamy செட்டியாரை விசாரிக்க அனுமதி கோருகிறேன்.
Yes. Kuppusamy Chettiar, Kuppusamy Chettiar,
Kuppusamy Chettiar.
எஜமா, நான் கவன குவன குப்புசாமி செட்டியாரு. இந்த ஊர்லயே கௌரவமான குடும்பத்துல பிறந்தவன். பேர்வாதி வக்கீல் எங்கிட்ட கடை வாங்கியிருக்காங்க, வேணா அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
உங்க கதையை யாரு கேட்டா? இந்த பொண்ணை பத்தி என்ன சொல்ல போறீங்க?
ஐயோ, இது பயங்கரமான ஃப்ராடுங்க சார். இந்த பொண்ணு எங்க வீட்டுல வந்து என்ன படிச்சு தெரியுங்களா சார்? சோப்பு விற்க வந்தாளுங்க, சோப்பு. இது பாருங்க, என் காலில் விழுந்து வேலை கேட்டாளுங்க இவ. சார் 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 சார், இவ கால் விழுந்து கலரா சார்.
நம்ம வார்த்தை எடுபடாதுன்னு தெரிஞ்சு போச்சு எஜமா. நீங்க கொடுக்கிற தீர்ப்பு கொடுங்க.
மிஸ்டர் குப்புசாமி, வரதட்சணை கொடுமைக்காக ஒரு அப்பாவி பெண்ணை ஏமாற்றி கோர்ட்டு வரை கொண்டு வந்து கொடுமைப்படுத்தி இருக்கிறீர்கள். இது மன்னிக்க முடியாத குற்றம். இருந்தும் கருணை மனம் கொண்டு இந்த கோர்ட் உங்களை மன்னிக்கிறது. இனிமேலாவது இப்படிப்பட்ட தவறுகள் செய்யாமல் இந்த பெண்ணை உங்கள் மருமகனாக ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும் என்று கண்ணீர் தீர்ப்பளிக்கிறேன்.
இவளை வெளியே விட்டு வச்சோம் நம்மள ரொம்ப கேவலப்படுத்திடுவா. வீட்டுக்கு கூட்டு போய் ஒரு வழி பண்ணுவோம்.